என்னங்க?
நான் கிளம்புறேன் சௌமியா.
வெளியூர் வேலையெல்லாம் வேணாங்க. இங்கேயே திருவண்ணாமலையில ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு என் கூடவே இருந்துருங்க.
நான் படித்த படிப்புக்கு இந்த ஊரில் எங்கே சௌமியா வேலை இருக்கு? இங்கே இருக்கிற எம்பி எல்லாம் எந்த ஒரு நல்லதுமே பண்ணதில்லை. நம்ம திருவண்ணாமலைக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பும் யாருக்குமே வாங்கி கொடுத்ததில்ல. இந்த ஊருக்கு விடிவு காலம் பிறக்குமாங்கிறதே சந்தேகமா இருக்கு சௌமியா. நான் கிளம்புறேன்.
இந்த நிலை மாற திருவண்ணாமலையில் தொழில் நிறுவனங்கள் உருவாக, வேலை வாய்ப்புகள் பெருக, இளைஞர்களின் எதிர்காலம் ஒளிமயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் ஆ. அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்தை மூன்றாவது முறையாக நீடிக்கச் செய்வதற்காக நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளராக களமிறங்கியிருக்கின்ற எங்கள் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பாசத்துக்குரிய சகோதரர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே உங்களை எல்லாம் வாக்களிக்க வேண்டி கேட்டு உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு முன்பாக இங்கே சில விஷயங்களை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. பெற்றோர்கள் அவர் மிரட்டினா சொன்னா நிரந்தரமாக அவர் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. எங்களிடம் இருக்கின்ற அனைத்து ஆதாரங்களையும் ஈடியிடம் ஒப்படைத்தால் அவர் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை தள்ளப்படுவீர்கள். இது இறுதி எச்சரிக்கையாக சொல்கிறோம். எங்களது கட்சிக்காரர்களை, எங்களது கட்சிக்காரர், எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய பெற்றோர்களை இனி ஒருவரின் மீதாவது விரல் பட்டால், கீறல் விழுந்தால் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுவீர்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்போது வேட்பாளர் உங்களிடம் வாக்கு சேகரிப்பார். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, முதல்ல உங்க எல்லாருக்கும் நான் கை கூப்பி என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெயில்ல எனக்காக இவ்வளவு நேரம் நீங்க வெயிட் பண்ணதை நினைக்கும் போது உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு என்னைக்குமே இந்த ஊர் மக்களுக்கு நான் நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். அதே போல நம்ம எல்லா ஊருக்குள்ளேயும் போறோம், பஞ்சாயத்து பஞ்சாயத்தா போறோம். திமுக காரங்க என்ன பண்றாங்க, டவுன்ல நின்னு ஹாய் அப்படின்னு டாட்டா காட்டு போயிடுறாங்க. நாம வெயில்ல நிக்கிறோம். வேர்வைனா என்னன்னு தெரியுது, வெப்பனா என்னன்னு தெரியுது, உழைப்புனா என்னன்னு தெரியுது. தெரியுதா? என்னுடைய மாவட்ட தலைவர் பேசும்போது சொன்னாரு, அக்ரி இங்க வந்து எல்லாரையும் மிரட்டுறாருன்னு. இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும். பிஜேபி காரனை தொட்ட அதோட நீ கெட்ட. நேரடியாக எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். அவர் அக்ரியா இருக்கட்டும் இல்ல கிகிரியா இருக்கட்டும் யாரா வேணா இருக்கட்டும், இங்க வந்து எங்க கட்சிக்காரங்க மேல நீங்க ஏதாவது இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா விளைவுகள் விபரீதமாக இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த திமுகவுடைய அராஜகம் நாளுக்கு நாள் மிக மிக கோரமாக சென்று கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாம் யோசிக்கணும். வெயில்ல நிக்கிறீங்க, நான் ரெண்டே விஷயம் சொல்றேன், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கஞ்சா புழக்கம் அதிகமாயிடுச்சாமா நம்ம ஊர்ல? சொல்லுங்க. சாராயம், கள்ளச்சாராயம், கஞ்சா. இந்த திராவிட கட்சி ரெண்டு தாங்க. ஒண்ணு சாராய கட்சி, சாராயத்தை டாஸ்மாக ஆரம்பிச்ச அதிமுக சாராய கட்சி. கஞ்சா கட்சி ஒண்ணு இருக்குது, எது? திமுக. அவங்க என்ன பண்றாங்க, போதை ஊசி, ட்ரக்ஸ் எல்லாத்தையும் பரப்பி விட்டாங்க. பரப்பி விட்டாங்களா? நேத்து 15 வயசு பையன் போதை ஊசி போட்டு சாகல விழுந்துக்கிறான். பேஸ்புக்ல வருது அந்த வீடியோ. எத்தனை வயசு பையன்? அடுத்த தலைமுறை இன்னைக்கு போதையின் பிடியில் இருக்கு. இருக்கா இல்லையா? நீங்க தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட்டு நான் வெற்றி பெற்ற பிறகு நம்முடைய பாராளுமன்றம் முழுவதும் இளைஞர் படை அமைக்கப்பட்டு கஞ்சா முழுமையாக கட்டுப்படுத்தப்படும். அதே போல நம்முடைய பகுதியில 10,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும். நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், நம்ம பசங்க இங்க வேலை செய்ய முடியுதா? மெட்ராஸுக்கும் பெங்களூருக்கும் ஓட வேண்டியிருக்கு. நீங்க ஓட்டு போடுங்க, காலையில 8 மணிக்கு பாய் அப்படின்ட்டு நம்ம வீட்டு பசங்க பொண்ணுங்க கிளம்புவாங்க. 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துருவாங்க. கை நிறைய அவங்க சம்பாதிப்பாங்க. எல்லாருக்குமான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக நாம திட்டமிட்டு இருக்கிறோம். வாக்குறுதிகளை பாருங்க. திருவண்ணாமலைக்கு ஏர்போர்ட், திருவண்ணாமலைக்கு ட்ரெயின் ட்ராக், மக்களுக்காக பரவலான வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் வைத்திருக்கோம். நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டிய சின்னம் என்ன? தாமரை சின்னம். நரேந்திர மோடி அவர்கள் ஏழைங்களுக்கு பண்ணிருக்காரு, வீடு கட்டி கொடுத்திருக்காரு, பைப்பு போட்டு கொடுத்திருக்காரு, குழாய் மூலமா குடிநீர் கொடுத்திருக்காரு, பாத்ரூம் கட்டி கொடுத்திருக்காரு, எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் கொடுத்திருக்காரு. எனக்கு தெரியும் திமுக காரங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து நகை விலை ஏறினதுக்கு மோடி தான் காரணம்னு சொன்னாங்க, கரெக்டா? அத திருட்டு பசங்க பொய்யா சொல்லுவாங்க. உண்மை அது கிடையாது, உண்மை அது கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம சொந்தக்காரங்க யாராவது சிங்கப்பூர் துபாயில இருப்பாங்க, நீங்க போன் பண்ணி கேளுங்க, போன் பண்ணி கேளுங்க. துபாயை விட, சிங்கப்பூரை விட, பாகிஸ்தானை விட, சீனாவை விட இந்தியாவில தான் நகை விலை கம்மி. நகை விலைக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அது உலக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். உலகம் பூரா தான் நகை வாங்குறோம், நம்ம ஊர்ல மட்டும் நகை வாங்குறோம். கொரோனா வந்ததுனால உலக பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்பயுமே கூட உலகத்துல எல்லா நாடுகளையும் விட நம்ம ஊர்ல தான் நகை விலை கம்மி. ஆனா பால் விலை யார் ஏத்தி விட்டா? ஸ்டாலின். கரண்ட் பில் யார் ஏத்தி விட்டா? ஸ்டாலின். கட்டட விலை நம்மளால இப்ப வீடு கட்ட முடியுமா? சிமெண்ட் மூட்டை 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட்டு, இப்ப என்ன ரேட்டு? கம்பி விலை என்ன ரேட்டு, இப்ப என்ன ரேட்டு? எல்லாம் 10 மடங்கு 15 மடங்கு அதிகமா இருக்கு. ஏழைங்களால வீடே கட்ட முடியல தமிழ்நாட்டுல மட்டும். ஆந்திராவில கம்மியா கட்டுறான், கேரளாவில கம்மியா கட்டுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் கட்டட விலை அதிகமா இருக்கு, கரண்ட் பில்லு அதிகமா இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? யோசிக்கணும். தாமரை சின்னத்திற்கு உங்க ஓட்டை போடுங்க. நரேந்திர மோடி அவர்களிடம் நேரடியாக பேசி நம்முடைய பகுதிக்கு பல திட்டங்களை கொண்டு வருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நம்ம சின்ன என்ன? நம்ம சின்ன என்ன? உங்க முகங்கள்லாம் பார்த்தாலே தாமரை பூ மாதிரி தான் இருக்கு. 19ஆம் தேதி காலையில கண்ணாடி பார்க்கும்போது நான் சொன்னது உங்களுக்கே ஞாபகம் வரும். ஆமா கரெக்ட், தாமரை பூ மாதிரி தான் இருக்கு. நேரா போறீங்க, ரெண்டாவது பட்டன்ல அஸ்வத்தாமன் என் பேர் இருக்கும், தாமரை பூ சின்ன இருக்கும், ஓட்ட போடுங்க. நம்முடைய பகுதியை நான் மலரச் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.